மானம் இன்றி அமையாச் சிறப்பின ஆயினும் குன்ற வருபவிடல் சீரினும் சீரல்ல செய்யாரே சீரொடு பேராண்மை வேண்டுபவர். பெருக்கத்து வேண்டும் பணிதல் சிறிய சுருக்கத்து வேண்டும் உயர்வு. தலையின் இழிந்த மயிரணையர் மாந்தர் நிலையின் இழிந்த கடை. குன்றின் அணையாரும் குன்றுவர் குன்றுவர் குன்றி அணைய செய்யின் புகழ்கின்றால் புத்தேள் நாட்டு உய்யாதால் என் மற்றே இகழ்வார் பின் சென்ற நிலை. ஒட்டார் பின் சென்றொருவன் வாழ்தலின் அந்நிலையே கெட்டான் எனப்படுதல் நன்று. மருந்தோ மற்று ஊன் ஓம்பும் வாழ்க்கை பெருந்தகைமை பீடழிய வந்த இடத்து. மயிர் நீப்பின் வாழா கவரிமா அன்னார் உயிர் நீப்பர் மானம் வரின். இழிவரின் வாழாத மானம் உடையார் ஒளி தொழுது ஏத்தும் உலகு.
மிகுபெரும் சிறப்புடையதாயினும் குடிப்பிறப்புக்கு இழிவு தரும் செயலைச் செய்யற்க. நிலையான புகழைக் கருதியும் மானமுடையவர் நேர்மையற்ற செயலைச் செய்ய மாட்டார். செல்வ காலத்து தாழ்வும் வறுமை காலத்துச் செம்மையும் வேண்டும். நற்குடியார் இழிந்த செயலில் ஈடுபடின் தலையை விட்டு நீங்கிய மயிரைப் போல் ஆவர். மலை போன்ற உயர்ச்சியுடையாரும் மாண்பிலாதன செய்யின் குன்றிமணி அளவும் மதிக்கப்படார். மானத்தை விட்டு மாற்றானிடம் சென்று வாழ்ந்தால் என்றும் எங்கும் புகழ் மண்டாது. பகைவரிடம் பொருள் பெற்று வாழ்வதை விட வறுமையால் இறந்து விடுதல் நல்லது. தன்மானம் கெடவந்த போது இரத்தலை விட உயிரை காப்பது மருந்தாகுமா? கவரிமான் ஒரு மயிர் நீங்கினும் உயிர் வாழாது. தன்மானத்துக்கு கேடுவரின் அறிஞர் ஒரு பொழுதும் உயிர் வாழார். தன்மானம் காத்து உயிர் விட்டவர் புகழை உலகினர் என்றும் தழுவிப் போற்றுவர்.